எங்கே போகணும்? எங்கே போகணும்? உட்காருங்க, உட்காருங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே ஓரமாக வாங்க. ஐயா, ஐயா, இப்படி ஓரமாக வாங்க, ஓரமாக வந்துங்க. ஐயா உட்காருங்க, நான் டோல்கேட்டில் இறக்கி விட்றேன். என்ன காசு வேணுங்களா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நில்லுங்க ஒரு நிமிஷம். உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், நில்லுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க இங்கே. ஏன் இந்தாங்க, கையில் வச்சுங்க. எங்கே போகிறீங்க நீங்கள்? எங்கே போகணும்? எங்கே போகணும் நீங்கள்? உட்காருங்க, உட்காருங்க. கொஞ்சம் தூரம் இறக்கிற, உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா உங்களுக்கு? என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பாடு? கோதுமை சாப்பாடா? இப்போ பரோட்டா அந்த மாதிரி வாங்கட்டுமா? உட்காருங்க, நான் கடைக்கே கொண்டு போயிடுறேன், உட்காருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, வாங்க.